அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி பாடல் ஐம்பத்தி நாலு. தாழ்வில் ஈசான முதல் மூர்த்தி வரை ஐஞ்சத்தி தன் சத்தியாம் பொற்பாதம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய திருவடி புகழ்ச்சியினுடைய பாடலுடைய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். இங்கே சொல்லப்படுகின்ற பொற்பதம் வெளியிடும் ஓர் ஐந்தியல் விளக்கம் ஈண்டு வருகின்றது. எங்கிருந்து ஈசான முதல் ஐந்து மந்திரங்களும் பிரம்ம ஆதி பஞ்சமூர்த்திகளும் அந்த ஐவர்களின் கலைமகளாகிய ஐஞ்சக்திகளும் புறத்தே உற்று செயல்படுத்துகின்றனவாம். இதனால் ஐந்தொழில்களும் இவ்வுலகிலே நடந்து வருகின்றன. எல்லா மெய்யின்ப நிலையை ஆன்மாவுக்கு வழங்குவதற்காகவாம். இம்மந்திரங்கள் மூர்த்திகளும் சக்திகளும் செயல்களும் அடக்கி ஆளப்படுவது மேற்பத நிலையிலே இருந்து இருந்ததே ஆம். ஆகையால் கீழாதார நிலையிலே கூடி மந்திர தந்திர யோக சாதனைகளால் ஓரளவு சக்தியை பெற முடியும். அதன் முடிவில் அவர்களின் வாழ்வும் முடிவும். ஆனால் நம் லட்சியம் அந்த முடிவு பெறுதல் அல்ல. முடிவு பெற்று ஒழியாது சக்தி சித்திகளோடு சன ஆனந்தமாக சதா ஆனந்தமாக வாழ்ந்து வருதலாகும். மேற்குறித்திய நித்யானந்த சித்தி வாழ்வு பெற மேற்பத நிலையிலே இருந்து கொண்டு என்றும் கீழ்நிலைக்கு இறங்கிவிடாமல் அருள் வாழ்வு நடத்த வேண்டும். இவ்வுண்மை குறிக்கவே இங்கே தாழ்வில் என்ற சொல் வழங்க.